ஹாய், கோவக்காய் பொரியல் செய்யலாம். அதுக்கு என்னென்ன மசாலா வேணும் பார்க்கலாம் வாங்க. கோவக்காய் பொரியல் எத்தனையோ விதத்தில் செய்கிறாங்க. அதில் நான் ஒரு விதம் செய்கிறேன். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, சீரகம், உளுந்து. அதில் இடித்த பூண்டு ஒரு ஒரு ஏழு எட்டு பல், வெங்காயம், கறிவேப்பிலை. ஒரு வெங்காயம் சிறுசாக நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கோவக்காயை கழுவி சுத்தம் பண்ணி நீள வாக்கில் அறுத்து வச்சுக்கிறேன். இது ரவுண்டாகவும் அரிஞ்சிக்கலாம், அவங்க எப்படி தேவையோ அப்படி அரிஞ்சிக்கலாம். இப்போ இது கொட்டுறோம். இது நல்லா எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதங்கணும். இந்த கோவக்காய் சுகரை குறைக்கக்கூடிய கோவக்காய் இது. இது அப்படியேவும் பச்சோறு சாப்பிடலாம், அரைச்சி ஜூஸ் பண்ணி சாப்பிடலாம், பொரியல் பண்ணி சாப்பிடலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இந்த புளி வந்து வந்துடுச்சு, சாதம் ஆயிடுச்சு.
நல்லா வதங்கின பின்னால் மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டுடுச்சு. இப்போ கொஞ்சம் பெரட்டணும். இது தக்காளி போடல இன்றைக்கி, தேவைன்னா ஒரு தக்காளி போட்டுக்கலாம். உப்பு வெந்த பின்னால் உப்பு எப்படி பார்த்து போட்டுக்கலாம். இப்போ வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வேகணும் இல்லையா? இரும்பு சட்டி வச்சா கலாய் கொடுத்துனே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ இதை மூடி வைக்கிறோம், வேகட்டும். கோவக்காய் நல்லா வெந்து வெந்து வந்துடுச்சு. இதுக்கு ஒரு பொடி தூவிக்கலாம். என்ன பொடினா, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு கால் டீஸ்பூன், வேர்க்கடலை ரெண்டு டீஸ்பூன். இதெல்லாம் பொன்னிறமாக ட்ரையாக வறுத்துக்கின்னு பொடி பண்ணிக்கணும். ரொம்ப நைஸாக இல்லாத கொஞ்சம் கொர கொரப்பாக.
கோவக்காய் பொரியல் ரெடி. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். Bye bye, see you, thank you மக்களே.